இன்றைக்கி பைபிளில் இருக்க Festival பண்டிகைகளை குறித்து ஒரு சின்ன வீடியோவை ரெக்கார்ட் பண்ணலாம். ஃபெஸ்டிவலில் என்னென்ன Festival இருக்குது, அதாவது மொத்தம் ஒரு 13 Festival வந்து பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த Festival என்னென்ன Festival அப்படின்றதையும் இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக எங்கெங்கெல்லாம் சொல்லியிருக்கு அப்படின்ற வசனங்களோட ரெஃபரன்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் RGM, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பைபிளில் வந்து நமக்கு தெரிஞ்சது ஒரு 7 பண்டிகைகளை பற்றி தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நம்ம பைபிளில் இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோன்னா ஒரு 13 பண்டிகைகளை, பண்டிகைனா ஒரு Festival அப்படின்ற ஒரு மூமெண்ட், அதே அப்படியே தமிழாக்க சொல்கிறேன்னா இல்லை, ஒரு சின்ன சின்ன பண்டிகைகள் குறித்து சில காரியங்களை சொல்லியிருக்கேன். அதே போல் வருஷத்துக்கு ஒரு டைம் கொண்டாடுற பண்டிகையை குறித்து சொல்லியிருக்கேன். 50 வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுற பண்டிகைகளை குறித்து சொல்லியிருக்கேன். அதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம், என்னென்ன பண்டிகை அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எந்த பண்டிகைனா பஸ்கா பண்டிகை. இந்த பஸ்கா பண்டிகையை பற்றி சாப்டர் எக்ஸோடஸில், ஓகே, புக் ஆஃப் எக்ஸோடஸில் சாப்டர் 12 verses 1 to 14, லெவிட்டிகஸில் chapter 22 5 சொல்லியிருக்கு. இது இந்த பண்டிகை எந்த மாதத்தில் கொண்டாடணும், அதாவது இந்த Festival நம்ம ஊர்லலாம் ஃபெஸ்டிவலில் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு பண்டிகை என்ன பண்ணுவாங்க, கொண்டாடுவாங்க. இப்போ ரீசெண்டாக தீபாவளியும் வரப்போகுது. நமக்கு டிசம்பர் வந்துச்சுன்னா கிறிஸ்மஸ் வரும். நியூ இயரில் நம்ம வருஷம் பிறக்கிறத கொண்டாடுவோம். ஏப்ரல் மாதம் இல்லை மார்ச் மாதத்தில் ரெசரக்ஷன் பண்டிகையை கொண்டாடுவோம், புனித வெள்ளி கொண்டாடுவோம். இந்த மாதிரி கிறிஸ்டியன்ஸில் நமக்கு இருக்குது. பைபிள்லேயும் சில பண்டிகைகளை பற்றி சொல்லியிருக்கு. நம்ம அதை குறித்து அவ்வளோவும் பார்க்குறதில்ல. ஆனால் இந்த பண்டிகைகளை குறித்து நான் ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணும்போது சில சூழ்நிலையினால் அதை ரெக்கார்ட் பண்ணாமல் போயிட்டேன். அதுக்கிடையில தான் சில வீடியோக்களையும் போட்டேன். ஆனால் இப்போ நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னென்னா, இதில் நான் சொல்லும் போதே சொல்கிற ஒரு பண்டிகை குறித்து இப்போ ரீசெண்டாக அதை குறித்து சில காரியங்களை சொல்லியிருக்காங்க. இந்த பஸ்கா பண்டிகை அப்படின்னா என்னென்னா, இது வந்து ஆபிப் மாதம், அதாவது எபிரேயர்களில் சில மாதங்கள் இருக்குது. அந்த மாதங்களில் ஆபிப் மாதத்தில் 14ஆம் தேதி இந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க. இது ஒரே ஒரு நாள் தான் இந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க. இந்த பண்டிகையை ஏன் கொண்டாடுறாங்கன்னா, எகிப்திலிருந்து விடுதலையானதை நினைவு கூர்றதுக்காகவும், அந்த எகிப்து தேசத்தில் முதல் சங்காரம் நடந்தது. அதை 10 வாதைகள் இருக்கும். 10 வாதைகளை கடைசி வந்து தலைப்பிள்ளை சங்காரம் அப்படின்னு ஒரு வாதை ஒன்று வரும். அந்த வாதையில் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கொண்டாடின கொண்டாடினது மீன்ஸ் இல்லை, அந்த எகிப்து தேசத்துலேருந்து வெளியே வரும்போது ஆண்டவர் அவர்களை நினைவு கூறும்படியாய் செய்த ஒரு பண்டிகையின் பேர் தான் இந்த பஸ்கா பண்டிகை. இது வந்து அவங்க கானான் தேசத்துக்கு வந்ததுக்கப்புறம் ரெகுலராக இந்த பண்டிகையை குறித்து கொண்டாடினாங்க. இதில் நம்ம அநேக இடங்களில் என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். இது முதல் பண்டிகை, பஸ்கா பண்டிகை. ஓகே, ரெண்டாவது பண்டிகை புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. இது புக் ஆஃப் எக்ஸோடஸில் சாப்டர் 12 வர்சஸ் 15 to 20லையும், லெவிட்டிகஸில் சாப்டர் 23ல் 6 to 8லையும் என்ன பண்ணியிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த மாதம்னா ஆபிப் மாதத்தில் 15ஆம் தேதியில் கொண்டாடுவாங்க. 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் கொண்டாடுவாங்க. மொத்தம் 7 நாட்கள் இந்த புளிப்பில்லாத அப்ப பண்டிகையை கொண்டாடுவாங்க. இது வந்து பஸ்கா பண்டிகைக்கு அடுத்தது கொண்டாடுற பண்டிகை. இது எதற்காகனா, இது வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்ததை நினைவு கூறும்படியாக 7 நாட்கள் இந்த பண்டிகையை என்ன பண்ணுவாங்க. அந்த பஸ்கா பண்டிகை வந்து தலை சங்காரத்தை நினைவு கூறுறதுக்காக கொண்டாடுறது. இதை வந்து எகிப்திலேருந்து அவங்க வெளியே வந்ததை நினைவு கூறுறதுக்காக கொண்டாடின பண்டிகைகள். இது வந்து மொத்தம் 7 நாள் கொண்டாடுவாங்க. ஓகே, அடுத்தது மூன்றாவது பண்டிகை எதுனா முதற் பலன் பண்டிகை. இது வந்து லெவிட்டிகஸ் சாப்டர் 23ல் 9 to 14 இந்த பண்டிகையை குறித்து சொல்லியிருக்கு. இது ஆபிப் மாதம் 16ஆம் தேதி, அது தொடர்ச்சியாக என்ன பண்ணும், ஒரு நாள் இந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க. இது எதுக்காகனா அறுவடை முதற் பலன் காணிக்கை குறித்து அந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க. அறுவடையின் காலத்தை குறித்து, அறுவடை செய்கிறத, அந்த காணிக்கைகள், அதை கொண்டு வரத்தை, வறண்ட கோதுமை, இந்த மாதிரி நிறைய காரியங்கள் நீங்கள் லெவிட்டிகஸில் படிச்சிங்கன்னா தெரியும். பெந்தகோஸ்தே பெருவிழா இல்லைன்னா அறுப்பு காலத்தின் பண்டிகை, வாரத்தின் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சீன் மாதத்தில் 6ஆம் தேதி ஒரே ஒரு நாள் கொண்டாடுவாங்க. இது பெண்டிகாஸ்டல் நாள் அப்படின்னும். ஆரம்பத்தில் இதை எப்படி சொன்னாங்கன்னா, வார்கோதுமை அறுக்கிறது, அதை கோதுமை அறுக்கிறது அந்த கடைசி நாள் அறுப்பின் பண்டிகை, அதை என்ன பண்ணுறாங்க, தொடங்கிறதுக்காக இந்த பண்டிகையை கொண்டாடினாங்க. புக் ஆஃப் எக்ஸோடஸில் சாப்டர் 23ல் 16 வேர்ஸும், சாப்டர் 34ல் 22லையும், லெவிட்டிகஸ் புக்கில் 23 சாப்டரில் 15 to 21 வரைக்கும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கு. இந்த சேர்ப்பு கால பண்டிகை அப்படின்னு மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. சேர்ப்பு கால பண்டிகையை ஆசரிப்பீர்களாக, அது அறுவடையின் நாட்களில் தொடங்குறது. இதை வந்து நம்ம பெந்தகோஸ்தே பண்டிகை அப்படின்னும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, குறிப்பிட்டு பைபிளில் சொல்லுவாங்க. அடுத்தது ஐந்தாவது பண்டிகை, இது வந்து எக்கால பண்டிகை. இது புக் ஆஃப் நம்பர்ஸில் 29ல் 1 to 6லேயும், லெவிட்டிகஸில் 23 சாப்டர் 23ல் வர்சஸ் 23லேருந்து 25ல மென்ஷன் பண்ணியிருக்கு. எத்தானியாம் மாதத்தில் முதலாம் தேதியில் கொண்டாடுறாங்க. இது 7ஆம் மாதம் தொடக்கத்தில் கொண்டாடுற பண்டிகை. இது ஒரே நாள் தான் என்ன பண்ணுவாங்க, கொண்டாடுவாங்க. இந்த எக்கால பண்டிகை தான் இப்போ ரீசண்டாக இந்த ஆப்பிரிக்கா அப்புறம் வேறு சில இடங்களில் வந்து இயேசு வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனமாக சொன்னாங்க. செப்டம்பர் 28, 27, 23ன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் 23 ஆண்டவர் வரப்போகிறாங்க, அன்றைக்கி தான் எக்கால பண்டிகை அப்படின்லாம் சொன்னாங்க. என் ஃபோனில் இருக்குது, அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை வேணால் இங்கே நான் போடுறேன். நிறைய பேர் சொன்னாங்க. அதில் அந்த பண்டிகையில் அதை மென்ஷன் பண்ணி சொல்லிப்பாங்க, இந்த எக்கால பண்டிகையில் தான் இயேசு வரப்போகிறாங்க, ஜீசஸோட செகண்ட் கம்மிங் அன்றைக்கி தான் இருக்கும், அப்புறம் அன்றைக்கி எல்லாருமே எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம் அப்படின்ற வார்த்தைகளை மென்ஷன் பண்ணாங்க. இதை குறித்து நிறையா பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க. நம்ம அதை குறித்து என்ன பண்ணல, நம்ம சேனலில் பேசலை. பட் இருந்தாலும் இந்த பண்டிகைகளை குறித்து எடுக்கும்போது இதை குறித்து சொல்லலாம் அப்படின்ற விஷயம் வந்துச்சு. ஆண்டவர் வரப்போகிறாங்க அப்படின்றது திருடனை போல் வருவாங்கன்னா ஆண்டவர் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதனால் ஆண்டவர் சொல்லும்போது இன்னொரு காரியத்தை சொல்லுவாங்க, இயேசுவை நாங்கள் அங்கே பார்த்தோம், இயேசு அங்கே வந்தாங்க, இங்கே வந்தாங்க, இயேசுவோட வருகை முடிஞ்சிருச்சுன்னெலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்ற காரியத்தையும் நம்முடைய வேதாகமத்தில் நம்ம அநேகமாக படிக்கிறோம். ஓகே, இதுதான் எக்கால பண்டிகை. அவங்க அதை மென்ஷன் பண்ணி என்ன பண்ணாங்க, சொன்னாங்க. எக்கால பண்டிகை என்பது எதற்காக கொண்டாடப்படுறதுன்னா 7ஆம் மாதம் துவக்கத்துக்காக அது கொண்டாடுற ஒரு பண்டிகை. அடுத்தது 6வது பண்டிகை எதுனா பாவ நிவாரண பண்டிகை. இது புக் ஆஃப் லெவிட்டிகஸில் சாப்டர் 23ல் வர்சஸ் 27லேருந்து 34லேயும், நம்பர்ஸில் சாப்டர் 29ல் வர்சஸ் 7 to 11லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கு. இது எத்தனை 7ஆம் மாதத்தில் 10ஆம் தேதியில் ஒரே ஒரு நாள் கொண்டாடுறது. இது எதற்காக கொண்டாடப்படுறதுன்னா அதுலேயே மென்ஷன் பண்ணி சொல்லிடுச்சு, பாவ நிவாரண பலி அப்படின்ட்டு. அப்போ பாவ நிவாரண பண்டிகை அப்படின்னு மென்ஷன் பண்ணி சொல்லிடுச்சு. இந்த பாவ நிவாரண பாவ நிவாரண பண்டிகைன்னா என்னென்னா, தேசத்தை சுத்திகரிக்கிறதுக்காக இவங்க ஒரே ஒரு நாள் அந்த 10ஆம் தேதியில் கொண்டாடுற பண்டிகை தான் இந்த பாவ நிவாரண பண்டிகை. 7வது பண்டிகை கூடார பண்டிகை. இது புக் ஆஃப் லெவிட்டிகஸில் 23ல் 333லேருந்து 36லேயும் 39லேருந்து 43 இந்த வேர்சஸில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இது எத்தனை மாதத்தில் 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. Okay, super. இந்த பண்டிகை வந்து மொத்தம் 7 நாட்கள் கொண்டாடுவாங்க. எதற்காக இந்த பண்டிகையை கொண்டாட காரணம் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து பிரயாணமாக வந்தது. அதே போல் ஆபிரகாமை நினைவு கூறும்படியாகவும், மிக முக்கியமானது என்னென்னா, இவங்க அந்த 40 வருஷம் அந்த பாலைவனத்தில் வனாந்தரத்தில் பிரயாணப்பட்டதை நினைவு கூறும்படியாய் கொண்டாடுற ஒரு பண்டிகை தான் இந்த கூடார பண்டிகை. இந்த கூடார பண்டிகை வரும்போது எல்லாருமே அவங்க செட்டப் ஒரு டென்ட்டை எடுத்துகிட்டு போய் பாலைவனத்தில் இல்லை வனாந்திரமான இடத்துல போய் டென்ட்டு போட்டு அங்கே 7 நாட்கள் கொண்டாடப்பட பண்டிகை தான் இந்த பண்டிகை. இது எத்தனை மாதம் 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் 7 நாட்கள் இந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க. இது வந்து 8வது பண்டிகை, அர்ப்பணிப்பின் பண்டிகை இல்லைன்னா பிரதிஷ்டை பண்டிகை. ஜான் சாப்டர் 10 verses 22லேருந்து 29 வரைக்கும் நீங்கள் இந்த பண்டிகையை இயேசுவை சாலமோன் மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே பிரதிஷ்டை பண்ணுற அந்த காரியத்தை குறித்து சொல்லுது. இது 9வது மாதத்தில் இயேசுவை கொண்டு போன அந்த பிரதிஷ்டை அப்படின்ற ஒரு விஷயத்தை என்ன பண்ணுது, மென்ஷன் பண்ணுது. அப்போ பிரதிஷ்டைனா அர்ப்பணிப்பின் பண்டிகை சில இடங்கள்ல என்ன பண்ண பூரிம் பண்டிகை அப்படின்ட்டு எஸ்தர் புக் ஆஃப் எஸ்தரில் சாப்டர் 9 18 வர்சஸ்லேருந்து 32 வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்கு. இது ஆதார் மாதத்தில் 2 நாட்கள் இந்த பண்டிகை என்ன பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. இதை குறித்து நீங்கள் எஸ்தரில் என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். ஓகே, அடுத்தது சபை கூடி வருதலின் பரிசுத்த நாள் அப்படின்ட்டு இது வந்து லெவிட்டிகஸ்லேயே நம்ம பார்க்கலாம். ஆனால் வந்து இது ஒரே ஒரு நாள் தான் இந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க, சபை கூடி வரும் பரிசுத்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு. இது எத்தனை மாதத்தில் 22ஆம் தேதி இந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க. அடுத்தது வாரம் வாரம் கொண்டாடுற ஒரு பண்டிகை என்னென்னா ஓய்வு நாளின் பண்டிகை. இது 11வது பண்டிகை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எக்ஸோடஸ் சாப்டர் 23 verses 8 to 11 mention பண்ணியிருக்கு. வாரத்தில் ஒரு நாள் ஓய்வு நாள். இதில் மென்ஷன் பண்ணுறது என்னென்னா 7வது நாள் வந்து சனிக்கிழமை, சாபத் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை அந்த நாள் கொண்டாடப்படுற பண்டிகை தான் இது. எக்ஸோடஸ் சாப்டர் 20 8லேருந்து சொல்லும், ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க நினைப்பாயாக, இது ஏன் கொண்டாடணும் அப்படின்ற காரியத்தெல்லாம் சொல்லியிருக்கோம். ஓகே, 12வது என்ன பண்டிகைன்னா ஓய்வின் வருஷம். இது எக்ஸோடஸ் சாப்டர் 23 verses 10 11லையும் லெவிட்டிகஸ் சாப்டர் 23 25 3 to 5லையும் மென்ஷன் பண்ணியிருக்கு. இதை ஏன் நான் பண்டிகையில் கொண்டு வரேன்னா 7 வருஷத்துக்கு ஒரு தடவை இதை நினைவு கூறணும். இதை குறித்து ஒரு கட்டளையாக அந்த எக்ஸோடஸ்லேயே என்ன பண்ணியிருக்காங்க சொல்கிறாங்க. இந்த ஓய்வின் வருஷத்தில் என்னென்ன பண்ணணும், ஒரு சின்ன காரியத்தை மட்டும் சொல்கிறேன். விவசாயம் பண்ணால் விவசாயத்தில் 6 வருஷம் விவசாயம் பண்ணணும், 7வது வருஷம் எதுவுமே விவசாயம் பண்ணக்கூடாது. நிலத்தை என்ன பண்ணணும், அப்படியே போட்டுருணும், அது ரெஸ்ட்டு. 13வது பண்டிகை யூப்ளி வருஷம். யூப்ளி வருஷம் வந்து 50 வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுற பண்டிகை. புக் ஆஃப் லெவிட்டிகஸில் 25 verses 8 to 55 வரைக்கும் என்ன பண்ணியிருக்கு சொல்லியிருக்கு. இதில் என்னென்ன காரியங்கள் இந்த 50வது வருஷத்தில் என்னென்ன காரியங்கள் பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரிய லிஸ்ட்டே என்ன பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. இந்த 13 பண்டிகைகள் தான் இந்த வேதாகமத்தில் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நான் சொல்லாத சில பண்டிகைகள் இருந்தாலும் என்ன பண்ணுங்கள், சொல்லுங்கள். ஓகே, நம்ம இப்போ நம்ம ரீசெண்டாக கொண்டாடுற இந்த கிறிஸ்மஸ், ஈஸ்டர்னு சொல்கிற இயேசு உயிர்த்தெழுந்த நாள், அப்புறம் வந்து புனித வெள்ளி, அப்புறம் நியூ இயர், வேறு என்ன பண்டிகைகள் இருக்குது கிறிஸ்டியன்ஸில்?
நம்ம இதுதான் மேஜராக கொண்டாடுறோம். ஓகே, இந்த மாதிரி பண்டிகைகளை நம்ம கொண்டாடுறதுக்கான காரணம் ஏன், இதை குறித்து ஏன் நமக்கு வேதாகமத்தில் சொல்லப்படலை? இதற்கு முன்னாடி நான் பழைய ஒரு 2002 22 அந்த சம்திங்கில் வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். பழைய வீடியோக்களை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ரீசெண்டாகவும் அதை குறித்து நான் சில காரியங்களை நோட்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். அது குறித்தும் நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். ஏன் நம்ம அந்த பண்டிகைகள் குறித்து வேதாகமத்தில் சொல்லப்படலை? கிறிஸ்மஸ் கொண்டாடுறோமே ஏன் சொல்லலை? கிறிஸ்மஸ் ஏன் கொண்டாடலாமா வேணாமா அப்படின்ற காரியங்களை குறித்து திரும்பவும் ரீகாலாக இந்த சேனலில் திரும்பவும் நம்ம வீடியோக்களில் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். இதுதான் பைபிளில் நமக்கு சொல்லப்படுற 13 ஃபெஸ்டிவல்ஸு. Festival அப்படின்றது நமக்கானது, நம்ம சந்தோஷமாக இருக்கிறது, ஆண்டவரோட ஐக்கியமாக இருக்கிறது. சந்தோஷன்றது வேறு விஷயத்தில் சந்தோஷமாக இருக்கிறது இல்லை. Festival அப்படின்னு வரும்போது அந்த சந்தோஷம் என்பது நமக்கும் ஆண்டவருக்குமானது, நமக்கும் உறவுக்கானது, நமக்கும் சொந்தக்காரங்க ரிலேட்டிவ்ங்களை கூப்பிட்டு வச்சு கொண்டாடுற ஃபங்க்ஷனோடு சேர்த்து ஆண்டவரை மகிமைப்படுத்துறது பேர் தான் ஃபங்க்ஷன். அதுதான் Festival அப்படின்றது பைபிளில் நமக்கு சொல்லியிருக்கு. இந்த Festival, இந்த நோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பைபிளில் இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் பிடிச்சி படிக்கிற உங்கள் வீட்டில் யாராவது இருந்தால் இந்த வீடியோ அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரையும் this is Richard George Muller Seraph. Bye.